omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். மகனே, என்னுடைய திருவடியானது எங்கே முடிகிறதோ அங்கேதான் என் தொடக்கமும் ஆரம்பமாகிறது. சிற்சில இடங்களில் அறிவாளிகளைச் சேர்க்கிறேன், அவர்கள் ஆராய்ச்சியில் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். சிற்சில இடங்களில் வியாபாரிகளைச் சேர்க்கிறேன் டோத் அவர்கள் ஆன்மீகத்தை வியாபாரம் ஆக்குகிறார்கள். பற்றுகள் முற்றிலுமாக ஒழிந்த நிலைதான் சோக்கியம். இதைப் பற்றி துயரமும் அச்சமும் நிறைந்த உலகியல் பற்றிலிருந்து மனிதனை விடுவிக்கும் இறைப்பற்று புலன் பற்றைத் துறப்பதால் மட்டுமே கிட்டும் பேறு. தன் முயற்சியால் ஒருவன் ஞானம் பெற முடியாது, முக்தி அடைய முடியாது. அதற்கு குருவருள் வேண்டும். இறையருள் இருந்தால்தான் குருவருளைக் கூட்டுவிக்கும். இறையருளைப் பெறுவதற்கு சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு வழிகளை இறைவனே திருமூலர் மூலம் போதித்தான். சாஸ்திரங்களில் மணலும் உண்டு சர்க்கரையும் உண்டு என்கிறார் இராமகிருஷ்ணர். குரு ஒருவர் கிடைத்தால் அவரைப் பற்றிக்கொள், அவர் உனக்கு வழி காட்டுவார். மகனே, இந்த சித்து விஷயத்தில் மக்களுக்கு பிரமை இருக்கிறது. சிலர் சில செயல்களை வித்தையாகப் பயின்று செய்ய முடியும். ஆனால் எனக்கு இது ஒரு விளையாட்டு. என் சித்து விளையாடல்களுக்கு எல்லையே இல்லை. இறந்த உடலுக்கும் என்னால் உயிர் கொடுக்க முடியும் டோட் மற்றவர்களால் அது முடியாது. ஆனால் எனது இந்த சித்தி விளையாட்டுகள் தாம் தெய்வீகம் என்பதில்லை. கோயிலில் ஒலிக்கும் மணியோசை போல் இது சித்து. கோவில் மணியே தெய்வம் அன்று. தெய்வத்தின் பக்கம் மக்களை ஈர்ப்பதுதான் மணியோசை. இது போல்தான் எனது சித்துக்களும். தன் குடும்பம் தன் பிள்ளை என்று நினைப்பது போல மற்றவர்களையும் நினை. அடுத்தவன் உனக்கு என்ன செய்தான் என்று நினைக்காதே, அடுத்தவனுக்கு நீ என்ன செய்தாய் என்று நினை. omsakthi.